அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ப. குப்பன். வணக்கம். இன்று என் பிதற்றல் கம்பரும் சேக்கிழாரும். சான்றோர் பெருமக்களே, புலவர்களெல்லாம் ஒன்றுபோல் சிந்திக்கிறார்கள், ஒரே மாதிரி சிந்தனை செய்கிறார்கள். ஆங்கிலத்தில் ஒரு சொற்றொடர் உண்டு, கிரேட் மென் திங்க் அலைக் என்று சொல்லுவார்கள். ஆக சான்றோர்கள் ஒன்று போல் சிந்திப்பர். இங்கே கம்பரும் சேக்கிழாரும் ஒரே எடுத்துக்காட்டை பயன்படுத்தியிருக்கிறார்கள். கம்பர் சொல்லுகிறார், இரவிதன் குலத்து எண்ணில் பல்வேந்தர்தம் பரவுநல் ஒழுக்கின்படி பூண்டது சரயு என்பது தாய்முலை அன்னது இவ்வுறவு நீர் நிலத்து ஓங்கும் உயிர்க்கு எலாம், ஓங்கும் உயிர்க்கு எலாம். சரயு நதியை பற்றி சொல்லுகிறார். அப்படி சொல்லும்பொழுது அவர் தாயின் மார்பகத்தோடு அதை ஒப்பிடுகிறார். அதைத்தான் இது சொல்கிறோம். இந்த சூரியகுலத்தில் தோன்றிய அரசர்கள் எல்லாம் எப்படிப்பட்டவர்களாம்? நல்ல ஒழுக்கத்தை மேற்கொண்டவர்களாம். ஒரு அரசன் ரெண்டு அரசன் இல்லை, தோன்றுகின்ற எல்லா அரசர்களும் எல்லா வேந்தர்களும் நல்ல ஒழுக்கம் உடையவர்களாக இருந்தார்கள். அப்படி அந்த வேந்தர்கள் நல்ல ஒழுக்கம் உடையவர்களாக இருந்தது போன்று அந்த நல்ல ஒழுக்கத்தை இந்த சரயு நதியும் தான் மேற்கொண்டதாம். இல்லை, வேந்தர்கள் ஒழுக்கமுடையவர்களாக இருக்கிறாங்களா, அந்த ஒழுக்கத்தை இந்த சரயு நதியும் மேற்கொண்டதா. அப்படி எடுத்துக்கிட்டு இது என்ன பண்ணுதான்? இது கடல் சூழ்ந்த இந்த உலகத்தில் உள்ள உயிர்கள் எல்லாவற்றிற்கும் இந்த சரயு நதியானது பேணுகின்ற, பாலூட்டி பேணுகின்ற தாயின் மார்பகத்தை போன்றதுன்னு சொல்கிறார் கம்பர். ஆக என்னவா, சரயு நதி தாயின் மார்பகத்தை போன்றது. குழந்தையை பாலூட்டி பேணுகின்ற தாயின் மார்பகத்தை போன்றது சரயு நதி. ஆக இதே எடுத்துக்காட்டை நமக்கு சேக்கிழாரும் பயன்படுத்துகிறார். அவர் ஒரு பாட்டில் சொல்கிறார், திருக்குறிப்பு தொண்டர் நாயனார் புராணத்தில், பிள்ளை தைவர பெருகுபால் சொறிமுலை தாய் போல் மன்னர் வேனிலின் மணல் திடர் பிசைந்து கைவருட வெள்ள நீர் இருமருங்கு கால்வழி மிதந்து ஏறி பள்ள நீள்வயல் பருமடை உடைப்பது பாலீர்.
இது திருக்குறிப்பு தொண்டர் புராணம். சேக்கிழார் அதே எடுத்துக்காட்டை பயிர்கிறார். குழந்தை தடவ தாயின் மார்பகத்தில் பால் பெருகும். அப்படி பால் பெருகுவது போன்று உழவர்கள் ஆற்று மணலை அவர்கள் பிசைந்து கால்வாய்கள் உண்டாக்க இங்கே வெள்ள நீர் பெருகும். ஆக இங்கேயும் அவர் பயன்படுத்தியது போன்று இது பாலி ஆறு, இது பாலாறு. திருக்குறிப்பு தொண்டரில் பாலாற்றில் இந்த உழவர்கள் கை வைத்து மணல் திடரை பிசைந்து கால்வாய்கள் உருவாக்கினால் இங்கே நீர் பெருகும். அந்த பெருகின்ற நீர் பள்ளமாக இருக்கின்ற வயல்களில் பாய்ந்து அந்த மடைகளை உடைக்குமா? எது? பாலாறு. ஆக என்ன கம்பர் பயன்படுத்தினாரோ அதே எடுத்துக்காட்டை சேக்கிழாரும் பயன்படுத்துகிறார். அங்கே சரயு ஆறு, இங்கே பாலாறு. அங்கேயும் தாயின் மார்பகத்திற்கு ஒப்பிடப்படுகிறது, இங்கேயும் அதே எடுத்துக்காட்டு. சான்றோர் பெருமக்களே, இப்படி சான்றோர்கள் ஒரே மாதிரி ஒன்று போல சிந்திப்பர் என்பது நமக்கு தெரிய வருகிறது. அப்படிப்பட்ட சான்றோர்களை நாம் போற்றுவோமா? நன்றி, வணக்கம்.